பத்ர் போரில் நபி தோழர்கள் நோன்புற்ற நிலையில் சாய்ந்தார்களே.
இஸ்லாமிய வரலாற்றில் பேசப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான போர், இஸ்லாத்தில் நடந்த முதல் போர் இந்த பத்ர் போராக இருந்து கொண்டிருக்குது. இந்த பத்ர் போர் நடைபெற்றதும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவங்க வஃபாத்தாயினதும் இன்னும் நிறைய முக்கியமான பேர் வஃபாத்தான நாளும் இந்த ரமலான் மாதம் பிறை 17. இஸ்லாமிய வரலாற்றில் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையில் பிரித்து காட்டக்கூடிய போர் என்று இந்த போரை குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்லுறான். சூரா அன்ஃபால்ல 41வது வசனத்தில் யௌமல் ஃபுர்கான், பிரித்து காட்டக்கூடிய நாள், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய நாள். இது ஜிஹாத் இருக்குதே, ஜிஹாது, இந்த போர்க்களம் என்பது எல்லா நபிமார்களும் செய்யல. நீண்ட காலமாக எந்த நபியும் வாளையே தூக்காமல் தன்னுடைய பிரச்சாரத்தை முடித்து கொண்டிருக்கிறார்கள். போர் செய்வதும் நபிமார்களுடைய வேலை என்கின்ற திட்டம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலிருந்து தொடங்குகிறது. பொதுவாக ஜிஹாத் வந்து ரெண்டு வகை, போர் யுத்தம் வந்து ரெண்டு வகை. முதலாவது நாடு பிடிக்கிற, அரசு பிடிக்கிற, சாமான்களை எடுத்துக்கொள்ற, சொத்துக்களை எடுத்துக்கொள்கின்ற ஆசையில செய்யப்படுகின்ற போர்கள். இந்த ரகமான போர்கள் இஸ்லாத்திலே நடைபெற்றதே இல்லை. நாட்டை பிடிக்கணும், அரசாட்சியை பிடிக்கணும், அங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை சாமான்களை எடுத்துக்கொள்ளணும் என்ற ரீதியில் செய்யப்படக்கூடிய போர். இந்த விஷயம் இஸ்லாத்துல நடக்கல, இந்த போர் நடக்கல. ரெண்டாவது, தங்களுடைய எதிரிகளை தங்களிடமிருந்து பாதுகாத்து கொள்ள, எதிரிகள் நெருங்காதவாறு பாதுகாத்து கொள்வதற்காக வேண்டி செய்யப்பட்ட போர்கள். இந்த வரிசையில, இந்த போர்களுடைய வரிசையில் இந்த பத்ரும் வரலாற்றில் மிகப்பெரிய போர், வரலாற்றில் முதல் போர். நேற்றுக்கொருவன் அடித்தான், இன்றைக்கு நாம் திருப்பி அடிக்கிறோம் என்கின்ற ரீதியில இந்த போர் நடக்கல. 15 வருஷ காலம் பட்ட அடிகளுக்கெல்லாம் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பிறகு போருக்கு தயாராகிறார்கள். உலகத்திலேயே இவ்வளவு தூரம் ஒரு கூட்டம் நசுக்கப்பட்ட பின்னாலும் கூட அவர்கள் போர் செய்யாமல் இருந்திருப்பார்கள் என்றால் முஸ்லிம்கள் மாத்திரம்தான். நாயகத்தின் 13 வருட மக்கா வாழ்க்கை, 2 வருடம் மதினா வாழ்க்கை சொல்வதற்கும் வார்த்தைகளிலே வடிக்க முடியாத அளவுக்கு தொந்தரவுக்குள்ளானார்கள். தொந்தரவுகளுக்கு ஆழ்த்தப்பட்டவர்கள் இந்த சஹாபா பெருமக்கள். குறிப்பாக பிலால் ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள், ஹப்பாப் ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள், தெருவிலே இவர்கள் எல்லாம் இரத்தம் வடிந்தோடுகின்ற நிலைமை வந்தும் கூட போருக்கு போகல. 15 வருஷம் இவர்களுடைய கணக்காக பொறுத்து கொண்ட பிறகு எதிர்த்தாக வேண்டும் என்கின்ற சூழ்நிலைக்கு 15 ஆண்டுகளுக்கு பின்னாலேயே அல்லாஹ் இந்த யுத்தத்திற்கு அனுமதி கொடுக்கிறான். அல்லாஹ்வினுடைய அருளை நேரடியாக உலகம் பார்த்த நாள் அது, எதிரிகள் துவம்சம் செய்யப்பட்ட நாள் அது. எது? பத்ரு போர்க்களம். வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி. குர்ஆன்ல வருது, ரப்பு தன்னுடைய காரியத்திலே ஜெயிச்சிடுவான். இந்த விஷயம் சஹாபாக்களுக்கு தெரியா. உண்மையாகவே அன்று காஃபிர்களுக்கு தெரியவில்லை அல்லாஹ் தன்னுடைய காரியத்திலே மிகைத்து விடுவான் என்று. போருக்கான சூழலே அது இல்லை. ஆனா போருக்கான ஏற்பாட்டை ரப்பு நடத்தி விட்டான். இந்த போர் ஏன் நடைபெற்றது, காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஒரு தகவல் வருது. அபு சுஃபியாண்ட தலைமையில நிறைய பொருள்களோடு சாமான்களோடு ஷாமுக்கு வியாபாரத்திற்காக சென்று வியாபாரத்தை முடித்து கொண்டு காசுகளோட பொருளாதாரத்தோட திரும்பி வாராங்க என்ற விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தெரிய வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த குழுவை வழிமறைக்கு அனுப்புறாங்க. இங்கு சாதாரணமாக சந்தேகம் வரும், அவங்களோட பாட்டில் வியாபாரம் பண்ணிட்டு காசுகளை எடுத்துக்கொண்டு வார நேரத்தில் இவங்க ஏன் தடுக்கிறாங்க? உண்மை என்னவென்றால் சுமார் 1000க்கு மேற்பட்டவர்கள் ஹிஜ்ரத் செய்ய மதீனாவுக்கு வந்தார்கள். அவர்களுடைய பணங்காசுகளையும் அவ்வளோ பேருடைய சொத்துகளையும் திருகங்களையும் காசுகளையும் எடுத்தவங்க இவங்க தான்.
எதுவுமே இல்லாம வந்தார்கள் சஹாபா பெருமக்கள். இந்த சஹாபா பெருமக்களுடைய அனைத்துமே எடுத்தவங்க யாரு? இவங்க தான், இந்த கூட்டம் தான். இந்த கூட்டத்தை வழிமறைக்க அனுப்பினார்கள் நாயகம் மன்னவர்கள். இந்த விஷயம் அபு சுஃபியானுக்கு தெரிய வருது. அபு சுஃபியான் ரொம்ப கெட்டிக்காரரு. அந்த நேரத்தில் இஸ்லாத்தை தழுவல்ல அவரு. இந்த விஷயம் அபு சுஃபியானுக்கு தெரிய வருது. மதினால இப்படி ஒரு குரூப் எங்களை தாக்க வாராங்க, எங்களோட பொருட்களை எடுத்துக்கொள்ள வாராங்க என்ற விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளுறான். உடனே அவன் ரூட்டை திருப்பிட்டான். வழக்கமாக வரக்கூடிய பாதையில வராம வேற பாதையில போறாங்க. அடுத்தது இன்னொரு வேலை செய்தாரு. வேகமாக குதிரை சவாரி செய்யக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒருத்தர் இருந்தாரு. அவரோட பெயர் தான் லம்லம் அல் கிஃபாரி. இவரை கூப்பிட்டு, நீ போய் மக்காவுல இந்த செய்தியை மட்டும் சொல்லிடு, முஹம்மதுடைய ஆக்கள் வழி மறைக்குவதற்காக வந்துட்டாங்க, அநேகமாக நாங்க மாட்டினாலும் மாட்டிக்கொள்வோம், யுத்த அபாயம் இருக்குது, இதை போய் சொல். மின்னல் வேகத்திலே குதிரையை செலுத்துகிற லம்லம் அல் கிஃபாரி அவங்க கிளம்பிட்டாங்க. அபு சுஃபியான் வேறு பாதையில தேர்ந்தெடுத்து போய்கொண்டிருக்கிறாரு. இப்ப இங்கு நேர் பாதையிலே போன முஸ்லிம்கள், நாயகத்துடைய தோழர்கள், அவங்களுக்கு இவங்க கிடைக்கல, யுத்தத்துக்கான வாய்ப்பும் இல்லை, ஒன்றுமே இல்லை. போன உடனே திரும்பி வந்துட்டாங்க நாயகத்திடத்துல. இந்த லம்லம் அல் கிஃபாரி மக்காவுக்கு வந்து மக்காவாசிகளை கிளப்புறத்துக்கு, எல்லாரையும் பீதையை கிளப்பி போருக்கு தயார்படுத்துறதுக்கு இவன் கொஞ்சம் ஓவரா பில்டப் செஞ்சிட்டான். என்ன, சட்டையை ஏற்கனவே தானாக கிழிச்சு கொண்டு குதிரையை அங்கே இங்கே தானா காயப்படுத்திட்டாரு. எல்லாம் பண்ணிட்டு உள்ள போய், யா மஅஷர் குரைஸ், குரைஸ் வாசிகளே, அல் லத்தீஃபா அல் லத்தீஃபா, ஆஃபத்து ஆஃபத்து. எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. என்ன விஷயம் என்று கேட்டாங்க. முஹம்மதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தோழரும் நம்மளோட அபு சுஃபியானோடு உங்களோட சொத்துக்களை உங்களோட பொருட்களை எடுத்துக்கொள்ள பார்க்கிறாரு, ஊரே கிளம்புகின்றாரு, ஊரே கிளம்புகின்றாரு. போர் வந்துவிட்டது. அபூ ஜஹல் படைகளை கூட்டிட்டு வந்தாச்சு பத்ருக்கு. சுமார் 1000 பேர் நிறைய ஆயுதங்களோடு வழியிலே மது குடித்து கொண்டும் நடனமாடிக்கொண்டும் வந்துட்டாங்க பத்ருக்கு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு இந்த விஷயம் காதுக்கு தகவல் வந்துச்சு. அப்புறம் நாயக மன்னவங்க மசூரா செஞ்சாங்க சஹாபாக்களோட. சஹாபாக்கள் எல்லார்கிட்டையும் கேட்டாங்க. மக்கா வாசிகள் ஓகே என்றாலும் சரி என்றாலும் மதீனா வாசிகளும் சொல்லட்டுமே என்று ரொம்ப நேரம் மசூரா நடந்துச்சு. கடைசியாக மதீனா வாசிகளில் ஒரு சஹாபி சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எந்திரிச்சு, நாயகம் அவர்களே, நாங்க முதல்ல இருப்போம், நீங்க ஏதாவது ஆறு குளம் கிணறு என்று காட்டி குதிக்க சொன்னால் நாங்க குதிப்போம் யா ரசூலல்லாஹ். மதீனா வாசிகள்ல சார்பாக பேசிய 17 வயசு சிறுவன் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, இவருடைய மௌத்தில் தான் இந்த அரிஷு கூட அசைந்து ஆடியது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். இன்னொரு பொன்னான வார்த்தைகள் நாயகத்தை ஆச்சரியத்துக்குள்ளாக்கியது. யா ஐயுஹர் ருசுல் கத் ஆமன்னா பிஹி வசத்தக்னாக வஷஹித்னாக அன்னமா ஜிஅத பிஹி ஹுவல் ஹக். நாயகமே, உங்களை நாங்கள் உறுதியாக நம்பிவிட்டோம், நீங்கள் கொண்டு வந்ததையெல்லாம் சத்தியம் என்று நம்பிவிட்டோம். வஅத்தைனாக அலா தாலிக உஹூதனா வமவாசீகனா, இதற்காக எங்கள் ஒப்பந்தத்தை உறுதிமானத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறோம். ஃபவல்லாஹி ஃபவல்லாஹி நஹ்னு லஸபுரு இந்தல் ஹர்ப், போர்க்களத்திலே எங்களை நிறுத்தி பாருங்கள், புறமுதுகு காட்டி நாங்கள் வரமாட்டோம் நாயகமே. லவிஸ்தஅரல்த பினா ஹாதல் பஹர், ஏதேனும் ஒரு கடலை காட்டி குதித்து விடு என்று சொன்னால் லஹுல்நாஹு, நாங்கள் எல்லோரும் குதித்து விடுமே தவிர மா தகல்லஃப மின்னா ரஜுலுன் வாஹிதுன், எங்கள ஒரு ஆள் கூட அன்சாரிகள் பின்னால் வரமாட்டோம். போருக்கு கிளம்புவோம் நாயகமே, தயவு செய்து போருக்கு கிளம்புவோம். முடிஞ்சு விட்டது மசூரா. ஒரு குரல் ஒட்டுமொத்த மதினாவாசிகள் சார்பாக பேசிய ஒரே ஒரு குரல் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. அப்ப நாயக மன்னவர்கள் சஹாபா பெருமக்கள் எல்லாம் நோன்பு வைத்து கொண்டு போருக்கு கிளம்புறாங்க. குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து சேர்ந்த பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க நிறைய துஆ கேட்குறாங்க, அதிக அதிகமாக துஆ கேட்குறாங்க. சுஜூத்தில் விழுந்து அபு